அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பின்னாடி ஒரு இளைஞர் கூட்டம் இருக்கு, மறுக்க முடியாது. நீங்க பத்திரிகையாளர் நீங்களே பாக்குறீங்க, ஒரு நிறைய ஒரு கூட்டம் வந்து சார சாரையா இளைஞர்கள் போறாங்க. ஒரு தமிழ்நாட்டுடைய முன்னணி நட்சத்திரம். தேர்தல் களத்திலையும் பொறுத்த வரைக்கும் அதோடைய தாக்கம் இருக்கும். அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 விழுக்காடு வாக்குல அவர் வாங்குவாரு. ஆனா இவ்வளவு பெரிய ஒரு 15 விழுக்காடு வாக்கு வாங்குறது பெரிய விஷயம் தான். முதல் தேர்தலே 15 விழுக்காடு வாக்கு வாங்குறது பெரிய விஷயம். ஆனால் அது வெற்றியா மாறுமாங்கிறது அது சந்தேகம் தான். சகோதரர் Vijay வந்து அதுக்குண்டான அவருடைய எதிர்ப்பு குரல், ஒன்றிய அரசை கண்டித்தோ பாஜக அரசை கண்டித்தோ அந்த குரல் பொறுத்த வரைக்கும் அது ஒலிக்கவில்லை. அது இல்லாம இன்னைக்கு சமீப காலமாக SIR பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு வந்து முக்கியமான பிரச்சனைகள் சாதாரண ஜனங்களை சார்ந்த தமிழ்நாட்டு ஜனங்களுடைய பிரச்சனைகள் பொறுத்த வரைக்கும் அது சார்ந்த விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் அவர் அந்த அந்த நேரத்துல அவர் பேசாமல் இருக்கிறார். இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்க திமுக எதிர்க்கிறன்னு சொல்றாரு, பாஜக எதிர்க்கிறன்னு சொல்றாரு. ஆனா பாஜக குறிப்பா ஒன்றிய அரசுடைய தமிழ்நாட்டிற்கு இழைத்த அநீதிகள், திட்டங்களா இருக்கட்டும், நிதியா இருக்கட்டும், இது போன்ற விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் சகோதரர் Vijay பொறுத்த வரைக்கும் இனியும் அவருடைய குரல் ஒலிக்கணும். அதுல கொஞ்சம் மௌனமா இருக்கிற எனக்கு வேறுபாடுகள் உண்டு, அதை நான் சொல்லியிருக்கிறேன்.
ஆனா அந்த பெயரளவுக்கு தான் அவர் பேசுறாரு பாஜக வருது.
ஸ்டெர்லைட் மேட்டர்ல வந்து.
ஏன்னா சிறுபான்மையினரோட ஓட்டை பிரிக்கத்தான் அந்த மாதிரி பண்றாரா, தான் பாஜகவை எதிர்க்காம இருக்கிறாரா?
இல்ல, நீங்க சிறுபான்மையர் ஓட்டு போயிருக்கிறதோட நான் இன்னொன்னு சொல்லிடுறேன். நான் சகோதரர் Vijay உடைய அரசியல் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவருடைய வருகை வந்து எங்க அணிக்கு, திமுக அணிக்கு, அது எனக்கு நான் பாசிட்டிவா தான் பாக்குறேன். நான் மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் வசதியான குடும்பங்கள், அதாவது middle class, upper middle class பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத விஷயம் தான். எதுக்கு போய் அங்க போய் பணம்
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.